எல்லாருக்கும் வணக்கம். இது நம்ம kaakaikutom. இன்னைக்கு வந்து நம்ம தோட்டத்தை பற்றியோ இல்லை சமையலை பற்றியோ எதுவும் கிடையாதுங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னன்னாக்கா, எங்கள் வீட்டுக்காரோடைய ஒரு இன்ட்ரெஸ்டான ஒரு அது பழக்கத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவர் ரொம்ப நாளாக அவர் வந்து ஒரு கலெக்ஷன் ஒன்று பண்ணிகிட்ருக்காரு. அது அவரோட ரொம்ப நாள் விருப்பம். அது அந்த விருப்பம் என்ன அப்படிங்கிறத போய் பார்த்துடலாம். நம்ம இப்போ ஒரு மாடியில் தான் இருக்கார். வாங்க மாடியில் போய் அவர் என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படிங்கிறத போய் பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ மேலே வந்திருக்கோம். எங்கள் வீட்டுக்கார் ரூமில் வந்து அவர் ரூமில் அவர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத பார்த்துடலாம். என்னத்தையே வச்சு அழிச்சிட்டு இருக்காரு, போய் பார்க்கலாம். என்னங்க இந்த தங்க நகையெல்லாம் வேலை செய்கிறாங்கல்ல, அது மாதிரி என்னமோ வந்து போட்டு கீழே வச்சு குமிஞ்சிட்டு ரொம்ப சீரியஸாக வேலை பண்ணிட்டு இருக்கிறீங்களே.
இது
ஆ
1972வது வருஷம் நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சு 25வது வருஷம் சில்வர் ஜூப்ளி.
ஆ ம் 75வது வருஷமா 25வது வருஷமா?
அது நினைவாக 25வது வருஷம்.
ஆ
அதுக்கு வந்து
ஆ
இது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா 1947 to 72 25 வருஷம் நினைவாக வந்து வெளியிட்ட வெள்ளிக்காயின் இது.
ஆ ம் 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 ம்ஹும்.
இது 10 ரூபா அப்போ.
ஆ ஆஹா.
இப்போல்லாம் அது வெயிட்டு.
ஓ, வெள்ளிக்காயின்னு கருத்து போச்சுன்னு இப்போ ரப்பர் வச்சு தேய்ச்சிட்டு இருக்கிறீங்க.
ஆமாம், தேய்ச்சா அப்படி புது காயினாட்டம்.
சூப்பர். ஓ, இப்போ இங்கே இருக்கிறது எல்லாமே வெள்ளிக்காயினாங்க?
எல்லா காயினும் கலந்துக்குது.
ஓ, இல்லை இல்லை, எல்லாமே வெள்ளிக்காயின்னு நினச்சிடாதீங்க, நார்மல் காயின் தான். எங்கள் வீட்டுக்காருக்கு வந்து எல்லாருக்கும் ஒவ்வொரு ஹேபிட் இருக்கும், நமக்கு ஒவ்வொரு கலெக்ஷன் இருக்கும். நான் புடவை கலெக்ஷன் எப்படி பண்ணி வைக்கிறேன் நான், அது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் வந்து காயின் கலெக்ஷன் அவருக்கு ரொம்ப ரொம்ப இஷ்டமான ஒன்று. அப்போ ஒரு காலத்தில் வந்து இந்த மாதிரி காயின் எங்கே விற்றாலும் போய் வாங்கிட்டு வந்து வச்சுருவார். அதில் வந்து அவர் கலெக்ஷன் பண்ண காயினை தான் நான் இன்றைக்கி உங்களுக்கு காட்ட போகிறேன். பார்த்தீங்களா, இங்கே வச்சுருக்காரு பெட்டு மேலே இன்றைக்கி எடுத்து வச்சுருக்காரு. என்னமோ அவரே எடுத்து வச்சுக்கிறாரு. அதில் என்னென்ன கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்காரு அப்படிங்கிறத நம்ம இன்றைக்கி பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பாக்ஸில் இருக்கிறத ஒன்று ஒன்று நான் காட்டுறேன். இதெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்களோ என்னவோ தெரியல, பார்க்காதீங்க, இது மூலியமாக பார்த்து தெரிஞ்சுக்குங்க. இது வந்து ஒரணா, ஒரணான்னு சொல்கிறாங்க இல்லைங்களா. இந்த ஒரணா காசுலாம் நானே பார்த்தது கிடையாது. இது எல்லாமே ஒரணா காசு தாங்க. ஒரணா ரெண்டணா அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அந்த காயின் தான் இந்த காயினுங்க. பார்த்தீங்களா, ஒவ்வொன்றும் எப்படி இருக்குது, நல்லா வெயிட்டாக இருக்குது காயினுமே நல்லா. அதெல்லாம் கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்காரு.
இதில் அந்த மாதிரி அந்த பிரிட்டிஷ் கவர்மெண்டோடைய ஒரு மாதிரி முத்திரை போட்டு நல்லா இருக்குது. இதுதான் வந்து ஒரணாங்க பாருங்கள். இதில் ஒரணான்னு ஒன்று மட்டும் கோடு போட்டிருக்கு பாருங்கள். இது மாதிரி ஒரு 4 காயின் வச்சுருக்காரு. ஒரு 4 காயில் நிறைய இருக்குது. அதெல்லாம் எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான் கண்டுபிடிச்சி எடுத்திருக்கேன். இது வந்து ரெண்டணா. இதில் ஒரு 3 4 விதம் இருக்குது பாருங்கள். ரெண்டுன்னு போட்டிருக்கு பாருங்கள், ரெண்டணா. இதில் பூ போட்ட மாதிரி டிசைனு, அதுக்கப்புறம் இப்படி சதுரமான டிசைனு பாருங்கள், இப்படி சதுரமான டிசைனு. இந்த மாதிரி வந்து இந்த ரெண்டனால இந்த மாதிரி டிசைன்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் மூணண்ணா, அதெல்லாம் எனக்கு வாயில் கூட நுழையல. 3ன்னு போட்ட காயின். இது அலுமினிய காயின்.
அது 3 பைசா.
3 பைசா. ஆ கரெக்ட், 3 பைசா.
அணாங்கிறது வந்து
ம், ஒரணா ரெண்டண்ணா மட்டும்தான்.
அதாவது
சொல்லு.
கவர்மெண்ட், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கும்போது 1 அணா, 2 அணா, அப்புறம் 4 அணா, 8 அணா, 16 அணாங்கிறது 1 ரூபா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
8 அணாங்கிறது 50 பைசா.
ஆஹா ஆ.
இப்போது
இப்போ 3 பைசா வந்துக்குது.
3 பைசா அது தனியாக. அப்போ 1 பைசா, 2 பைசா.
நாம் அப்போ வந்து நாம் போட்டதா இது?
ஆமாம்
நாம் போட ஆரம்பிச்சோன்னா அலுமினிய காசு போட ஆரம்பிச்சிட்டோமா?
ஆமாம் ஆமாம்.
ஆமாங்க. இந்த இது வந்து அலுமினிய காசாக இருக்குது பாருங்கள். 3 ரூபான்னு 3 பைசான்னு போட்டிருக்கிறது அலுமினிய காசுலேருந்து ஆரம்பிச்சிருக்கு.
3 பைசா, 1 பைசா.
அதுக்கப்புறம் இது வந்து 5 பைசா. இது இந்த 5 பைசா நானே யூஸ் பண்ணியிருக்கிறேன். 5 பைசாலாம் நான் இப்போ இந்த 5 பைசாவை நான் பயன்படுத்தியிருக்கிறேன். இது எல்லாமே ஒரே மாதிரி தாங்க இருக்குது. 5 பைசா வந்து எல்லாமே இப்படி ஸ்கொயர் டைப்பில் தான் இருக்குது பாருங்கள். இது வந்து 5 பைசா இது. அடுத்தது 10 பைசா. 10 பைசா வந்து இந்த 10 பைசாலாம் நானுமே பயன்படுத்தினது தான். இதுக்கப்புறம் அந்த காயின்கள் எல்லாமே நான் பயன்படுத்தியிருக்கிறேன். இதில் பாருங்கள், இதில் வந்து பித்தளை காசு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி பித்தளை காசு 10 பைசா இருக்குது பாருங்கள். இப்படி வட்டம் பூ போட்ட மாதிரி 10 பைசா. இதெல்லாம் நம்ம ஏற்கனவே பயன்படுத்தினவங்க வந்து பார்த்தாக்கா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க, ஐயோ நம்ம பயன்படுத்தின காசு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுலேயும் சில்வரில் இருக்குது பாருங்க. இதே கடைசியாக 10 பைசா அச்சடித்த காசுங்களாம் இந்த சில்வரில் இருக்கிறது. அப்புறம் 20 பைசா. 20 பைசா பாருங்கள் எப்படி இதாக இருக்குன்னு சொல்லிட்டு டிசைனாக ரொம்ப அழகாக இருக்குல்ல. இதெல்லாம் எங்கள் வீட்டுக்காரோடைய ரொம்ப பொக்கிஷமாக தொடவே விட மாட்டார். இன்றைக்கி ஏதோ வீடியோ எடுக்கிறதுக்கு விட்டுருக்காரு. 20 பைசாங்க இது. இது வந்து இந்த காசும் 20 பைசா தான் பார்த்தீங்களா? அவ்வளோதான். அப்புறமேட்டு வந்து 5 ரூபாயில் இது வந்து 25 பைசா. இருங்க இருங்க, ஒன்றுன்னா பார்த்துடலாம். இது பாருங்கள் 25 பைசா. இதுலேயே பாருங்கள் குட்டியாக அழகாக காலனாங்கிற மாதிரிலாம் போட்டுருந்துச்சு. இதில் 1/4ன்னு போட்டுலாம் போட்டுருந்துச்சு இதில். அதையும் நான் பார்த்தேன். எந்த காசுன்னு தெரியலண்ணா.
பாருங்க, இது வந்து இது 1 ரூபா காசு. இது இல்லை இல்லை 1/4 ரூபா.
கால் ரூபா.
இதான் பாருங்க, 1/4ன்னு போட்டிருக்குது.
கா
இந்த காயின் தான் 1/4ன்னு போட்டிருக்குது. இது 25 பைசா. இது எல்லாமே 25 பைசா. இது எல்லாமே சில்வர் காசுங்க. 25 பைசான்னு போட்டிருக்கிறது. அடுத்ததாக வந்து இது 50 பைசா. இது ஃபுல்லாகவே 50 பைசா. இப்போல்லாம் புழக்காட்டத்தில் இல்லை 50 பைசாலாம். இப்போ எதுவும் இல்லை தானேங்க 50 பைசாலாம் இல்லைங்களா?
ம்
50 பைசா எதுவுமே புழக்காட்டத்தில் இல்லை. இது 50 பைசா. அடுத்ததாக வந்து இது வந்து 1 ரூபா. 1 ரூபா காயினுங்க. 1 ரூபா காயின்லேயே பல விதமாக வச்சுருக்காரு இதில். அடுத்ததாக வந்து 2 ரூபா காயின். இந்த 2 ரூபா காயின்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். 2 ரூபா காயினு. சரி, இப்போ இருக்கிற காயினுமே இன்னும் 10-20 வருஷம் போனாக்கா இந்த காயின் கிடைக்காது இல்லைங்களா? அதுக்காக இந்த காயின் இப்போ இருக்கிற காயினுமே கலெக்ஷன் பண்ணி வச்சுருக்காரு. இது இப்போ இருக்கிற 5 ரூபா காயினு. இதெல்லாம் இப்போ இருக்கிற 5 ரூபா காயினு. அப்புறமேட்டு இது வந்து நம்ம கடைசியாக நம்ம நாட்டை விட்டு போகும்போது பிரிட்டிஷ்காரங்க அச்சடித்த காயினுங்க. இதை நான் பிரித்து காட்டுறேன் உங்களுக்கு. இதுதான் வந்து நம்ம நாட்டை விட்டு அவங்க போகும்போது கடைசியாக அச்சடித்த காயின். இது ஒரே மாதிரி இருக்கும் பாருங்கள். பின் சைடு பாருங்கள், ஒரு புலி மாதிரி போட்டிருக்கோம். அது புலி தானேங்க?
ம்
இதே பாருங்க, அந்த 1947ன்னு போட்டிருக்குது பாருங்க வருஷமும். அதே தான் இந்த 4 காயின்லேயுமே அடிச்சிருக்கும் பாருங்க. 4 3ங்க காயினு, 3 காயினா 50 பைசா, 25 பைசா.
3 காயின். 1 ரூபா 50 பைசா. இது 25 பைசா.
இது மூணுலேயும் பாருங்க ஒரே மாதிரி அச்சடிச்சிருக்காங்க. சூப்பர் இல்லை? ஓகே. இது கலெக்ஷன் பண்ணியே இப்போ வந்து ஒரு 10-15 வருஷம் இருக்கும்.
சேலத்தில் குடியிருக்கிற வரைக்கும் இதெல்லாம் வாங்கி எல்லாம் சேர்த்துனேன். அப்புறம் 2012 நம்ம வீட்டு வேலைங்க மேச்சேரி ஆரம்பித்த உடனேயே அதுக்கப்புறம் வாங்குறதே நின்று போச்சு.
ம். ஆமாம், சேலத்தில் இருக்கிற வரைக்கும் அங்கே எஜிமிஷன் மாதிரி போடுவாங்க மண்டபங்களில். அப்புறம் அங்கே காயின் கலெக்ஷனுக்குன்னு வந்து நிறைய பேர் இருக்காங்க. அவங்க இந்த நண்பர்கள் எல்லாத்தையும் ஃப்ரெண்டு பிடிச்சி வச்சுருந்தாரு. அந்த பசங்க எல்லாமே புதுசாக காயின் வந்துட்டாலே இவரை கூப்பிட்டு சொல்லிடுவாங்க. ஆனால் ஓடி ஓடி எனக்கு தெரியாமல் தெரியாமல் வாங்கிட்டு வந்து வச்சுருவாரு.
ம்
அசாத வாங்கிட்டு வந்து பீரோவில் போட்டு போட்டு வச்சுருந்தாரு. என் பொண்ணு இதுலேயே வந்து நிறைய காயின் இருந்துச்சுங்க. ஆனால் எங்கள் வருஷம் நான் ஒரு அருமையான பிள்ளைய வந்து அப்படியே பெற்று வச்சுருக்கேன் இல்லைங்களா, வரமா வர இருந்து அந்த பொண்ணு இதனுடைய அருமை தெரியாமல் எங்களுக்கே தெரியாமல் இதெல்லாம் நிறைய காயின் எடுத்துகிட்டு போய் கிஃப்ட்டு கொடுத்துட்டா.
ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு கிஃப்ட்டு கொடுத்துருக்கோம்
பர்த்டே அது இதுன்னு வந்துச்சுன்னா காயின் வச்சுருக்கேன் நான் அப்படின்னு சொல்லி சொல்லி கொண்டுட்டு போய் கொண்டு போய் கிஃப்ட்டு கொடுத்துட்டா. அதில் எங்களுக்கு தெரியாமல் எடுத்துகிட்டு போனதில் நிறைய மிஸ் ஆயிடுச்சு எங்ககிட்ட.
நிறைய.
அடுத்ததான் வந்து ஓட்ட காசுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த ஓட்ட காசு தான் இது. இந்த காசை பற்றி சொல்லுங்கள் நீங்களே. இது என்ன ஓட்ட காசு?
ஆ
ஏங்க பேனரில் வச்சு என்னமா நட்டுலாம் ஸ்க்ரூலாம் போட்டு டைட் பண்ணுவாங்களே அது மாதிரி இருக்குது. உண்மையாலுமே ஓட்ட காசுங்களா?
வாசர்.
வாசர் மாதிரியே இருக்குது.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் இருக்கும்.
உண்மையாலும் ஓட்ட காசு தானுங்க?
ஆமாம் ஆமாம், அது ஒரு செட்டு.
ஓட்ட காசு தாங்க. இந்த காசும் வச்சுக்கிறாரு, ஒரு செட்டு அப்படியே வாங்கி வச்சுக்கிறாரு. அதுக்கப்புறம் நான் முக்கியமான ஒரு சில காசுங்களை மட்டும் காட்டுறேன் உங்களுக்கு. ரொம்ப ரொம்ப குட்டியாக இருக்கிற ஒரு பீஸாக பாருங்க.
அழகா இருக்குதுல்ல காயினு, புது புதுசாக ரொம்ப அழகா இருக்குது. இது எந்த வருஷத்தில் இது பண்ணியிருக்காங்க எனக்கு கண்ணே தெரியலிங்க உண்மையாலுமே.
பின்னாடி திருப்பு.
இந்தா 1958.
அதில் தான் 1900.
ஓகே.
இது 1000 வருஷம் நம்ம வந்து தஞ்சை பெரிய கோயிலோட 1000வது ஆண்டு நினைவாக வெளியிட்டது.
இது ம் ம் ம்
1000 ருபீஸ்.
1000 ரூபாங்க. இது அந்த நம்ம தஞ்சாவூருடைய ஞாபகார்த்தத்துக்காக வெளியிட்டிருக்காங்க. இது இந்த சைடு தலைப்பகுதி, இந்த சைடு பின் சைடு காட்டுங்க.
தஞ்சை பெரிய கோயில் இருக்கும்.
கோயிலோடய பாருங்க, கோயிலோட கட்டிருக்காங்க. ரொம்ப அழகா இருக்குல்ல. இது 1000 ரூபாயும் பக்கத்துல இருக்கிற காயின் எவ்வளோங்க?
5 ரூபா காயின்.
5 ரூபாய் காயினும்.
இது வந்து புழக்கத்தில் இருக்கும். இது வந்து இருக்காது.
1000 ரூபாய் வந்து புழக்கத்துல இருக்காது.
இது நினைவாக வெளியிடுறது. இது வந்து ஞாபகார்த்தமாக வெளியிடுறது.
ஞாபகார்த்தமா வெளியிடுறது. அந்த 50 காசு வேணா நமக்கு புழக்கத்துல இருக்கும். நாங்க அது 3 வாங்கி வைக்கணும்னு நினைச்சோம். 3 பேத்துக்கும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆனா 2 தான் எங்களுக்கு கிடைச்சிச்சு. 1ன்னு கிடைக்கல எங்களுக்கு.
இது வந்து அன்னை தெரசாவோட 100வது ஆண்டு நினைவுக்காக வெளியிட்டது.
வெளியிட்டது. 100 ரூபாய் காயினும் 5 ரூபாய் காயினும் வெளியிட்டிருக்காங்க. மதர் தெரசாவுடைய ஞாபகார்த்தமா அவங்களுடைய படம் போட்டிருக்கு பாருங்க. ஓகே. இதெல்லாம் நான் எங்களோட கலெக்ஷன், அது உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறதுல எங்களுக்கு ஒரு சந்தோஷம், அவ்வளோதான்.
இது வந்து ஃபஸ்ட்டு வார் ஆஃப் இண்டிபெண்டன்ஸ், அதுக்காக, அதாவது 150 வருஷம் நினைவாக வெளியிட்டது இது.
ஆ ஆ ம். எங்களுக்கு கொஞ்சம் இங்கிலீஷ் தடுமாட்டம் தான். அதனால கொஞ்சம் தப்பாக வாசிச்சாலும் நீங்கள் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்துக்குங்க. ம். அதில் யார் யாருங்க இருக்காங்க? நிறைய போர் செஞ்சீங்க வீரர்களுடைய படம்லாம் போட்டிருக்காங்க. அதில் வருஷமும் போட்டிருக்காங்க.
நம்ம வந்து வேலூரில் வந்து சிப்பாய் கலகம் ஃபஸ்ட்டு அங்கே தான் ஆரம்பிச்சிது.
ஆ ஆ ஆஹா.
அதோட நினைவாக இது வெளியிட்டது.
சரி சரி. இதுவும் வந்து எத்தனை ரூபாங்க? 100 ரூபாயும் 100 ரூபாயும் 5 ரூபாய் காயினும் வெளியிட்டிருக்காங்க.
இது 100 ரூபா காயின். 5 ரூபா காயின் ரெகுலராக 5 ரூபா காயின் கிடைக்கும், நம்ம பார்த்துருப்போம்.
ம். 5 ரூபாய் காயினை வாங்குனீங்கன்னா பின்னாடி திருப்பி எப்பவுமே பாருங்க, அதில் என்ன போட்டிருக்காங்க, அது அந்த காயின் எதுக்காக வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறத பாருங்க. அதெல்லாம் காயினோடைய இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மாதிரி பார்ப்பாங்க. இனிமேல் பாருங்க அந்த மாதிரி.
இது வந்து 75 ரூபா காயின்.
ம்.
இது எதுக்குன்னா Reserve bank of India
ம். bank ஆரம்பிச்சு இது 75 வருஷம் ஆண்டு நிறைவடைஞ்சதுக்கு அவங்க வந்து வெளியிட்டிருக்காங்க இந்த காயினை.
75 வருஷம் ஆர்பிஐ.
உண்மையாலுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எங்க வீட்டுக்காரர் வாங்கி வைக்கும் போதெல்லாம் இதனுடைய அருமை தெரியல. இப்போ இதை பார்த்து இதை பத்தி சொல்லும் போது தான் எனக்கு இதை பத்தி தெரியுது.
இதில் 1 ரூபா காயினு, 2 ரூபா காயினு, 10 ரூபா காயினு, 5 ரூபா காயினு, இதில் எல்லாமே வெளியிட்டிருக்கிறாங்க.
வெளியிட்டிருக்காங்க. இது எல்லாத்தையும் நீங்களும் ஒற்று பார்த்துக்குங்க. ஓகே. இதெல்லாமே ஸ்பெஷல் காயினுங்க. இதெல்லாமே ரொம்ப பொக்கிஷமாட்டம் வச்சுட்டு இருக்கோம். இதுக்கு அடுத்தது
இதெல்லாம் இப்போ வந்து பக்கமாக வந்ததுங்க. இதுக்கு முன்னாடி
பழைய காலத்து காயினுங்கன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா?
இல்லை, பழசு ரொம்ப வந்ததெல்லாம் பாருங்கள் இந்த மாதிரி.
அந்த
இதெல்லாம் ரொம்ப ரேர் கலெக்ஷன்ஸு. இது 100 ரூபா காயினும்.
இது 10 ரூபா காயினு.
ரூ. 100 காயினு. இது ரூ. 10 காயினு.
இது எல்லாமே வெள்ளி.
இது ஆ, ஆ. இது வந்து வெளிநாட்டு காயினாங்க?
எல்லாம் வெள்ளி.
இல்ல நம்ம?
இல்லை, எல்லாம் இந்தியாவுது தான்.
ஆமாங்க. சக்கரா போட்டிருக்குது. அசோக சக்கரா.
ம்.
ஆ. இதெல்லாம் எதுக்காகங்க இதெல்லாம் வெளியிட்டிருக்கிறது?
இது
அதெல்லாம் தெரியலையா?
அது அங்கே போட்டிருக்குது, படிங்க.
அதெல்லாம் படிக்கணும் அதெல்லாம்.
அங்கே போட்டிருக்கும்.
சரி, ஓகே.
இது இந்திரா காந்தியோட
ம். நினைவா வந்து வெளியிட்டது இந்த காயினுங்க.
நினைவாக வந்து காயினு.
அந்த அம்மாவுடைய படம் போட்டு இந்த காயின் வெளியிட்டிருக்காங்க. ரூ. 100 காயினும், ரூ. 20 ரூ. 20 நோட்டுங்க.
ம்.
ஏங்க ரூ. 20ங்க. 20 ருப்பீஸும் இதுவும்.
ஆமாம்.
பார்த்தீங்களா? இந்த காயின் வந்து 9th Asian games வந்து டெல்லியில நடந்துச்சு இல்லைங்களா? அதுக்கு அந்த ஞாபகார்த்தத்துக்காக வெளியிட்டிருக்காங்க இந்த காயின்.
இது 10 ரூபா காயின் ஒன்று, 100 ரூபா காயின் ஒன்று.
ஆ. ரூ. 100 காயின் ஒண்ணு.
இது ரெண்டுமே வெள்ளி காயின்.
பாருங்க. 2மே வெள்ளி காயினு. அந்த ஏசியன் கேமோடைய சிம்பிள் போட்டிருக்காங்க பாருங்க இதுல. தெரியுதுங்களா? இதுல படிக்க தெரிஞ்சா கூட படிச்சுக்குங்க இதுல பாக்குறீங்க. இந்தா. லைட் வெளிச்சது கிளார் அடிக்குதுன்னு நினைக்கிறேன். ஏங்க?
ம்.
ம். இது மாதிரி ஒவ்வொரு ஸ்பெஷலா வந்த வெளியிட்ட காயின்ங்க எல்லாமே வந்து இதுல வச்சிருக்கோம். இதுல ஒரு 10 ஆ.
இந்த ஃபுட்டுக்காக, food இதுக்காக வெளியிட்டது.
விவசாயத்துக்காக வெளியிட்ட காயின் அது. இது மாதிரி ஒவ்வொன்றும் ஸ்பெஷலான ஐட்டத்துக்கு எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுக்கும் வெளியிட்டிருக்காங்க.
அது இது மாதிரி
அதுக்கெல்லாம் சர்டிஃபிகேட்டோட வச்சிருக்கிறாரு.
எல்லாமே வெள்ளிக்கா.
எல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோக்கு வாங்கினாரோ தெரியல.
எல்லாம் அப்போல்லாம் வாங்கினது கம்மியாக தான்.
ஆ.
இப்போ நிறையா காசுக்கு போகும்.
ம்.
ம்.
இது என்னங்க ராணியோடைய போட்டா போட்டிருக்குது? எங்க?
எந்த ராணி?
இந்தா பாருங்க. ராணி தானுங்க?
ராஜா.
ராஜாவா? இல்லைங்க.
இது வெளிநாட்டுது.
வெளிநாட்டு காயினா?
ஆ.
இதெல்லாம் எங்க பொண்ணுங்க வந்தாதான் எல்லாத்தையும் படிச்சு பார்க்க சொல்லணும். இதெல்லாம் எது எதுக்கு கொடுத்துருக்காங்கன்னு.
அதாவது இது எல்லாமே எல்லாமே ஒரு பீஸா, 2 பீஸா, 5 பீஸான்னு விடுவாங்கல்ல.
ம். ம்.
அதில் ஒவ்வொன்றுக்கும் பின்னாடி இப்போ நம்ம இப்போ லேட்டஸ்ட்டாக விட்டோம்னா எம்ஜிஆர் பிறந்த நாள், ஜெயலலிதா பிறந்த நாள், அண்ணாதுரை பிறந்த நாள், கலைஞருக்கு அப்படி இப்படின்னு காயின் விடுறாங்கல்ல.
ம். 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 ம்.
அந்த மாதிரி இது வந்து ஸ்பெஷல் எடிஷன்ஸ் காயின்ஸ் மட்டும்.
ஓ! ம்.
இது வந்து ஃபுட்டுக்காக விட்டது.
ம்.
சேவ் ஃபார் இது அப்படியே ஒவ்வொன்றுக்கும் விட்ட காயினுங்க இது எல்லாம்.
ம். ம்.
அதாவது 1976லேருந்து 2012 வரைக்கும் ஸ்பெஷல் காயின்ஸ் எந்தெந்த ரூபாயில் விட்டாங்களோ அது எல்லாமே இருக்குது.
ம்ஹ்ம். ம். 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 ம்ஹ்ம். ஓ!
மகாத்மா காந்திக்கு 1969ல் விட்டது அது.
ம். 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 ம்.
அதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் 10 பைசா, 20 பைசா ஸ்பெஷலாக இருக்கும்.
ம். ஆ. ஆ, ஒவ்வொரு காயின்ல யார் யாருக்கு ஸ்பெஷலா விட்டாங்களா?
இதில் எல்லாமே பின்னாடி ஸ்பெஷல் காயின்ஸ் இது எல்லாமே.
ஆ. ஓ!
அது மாதிரி வந்து இது இந்திரா காந்தி இது எப்படி அப்படி எல்லாத்துக்கும் அந்த மாதிரி
விட்ட காயின்கள் எல்லாத்தையும் கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிறாரு. ம். அது மாரி எத்தன பக்கம் வச்சுக்கிறாரு பா! இத்தன பேத்துக்கு ஸ்பெஷலா விட்டுருக்குறாங்களாங்க?
அவங்களுக்குன்னு இல்லை, எல்லாத்துக்கும் ஒவ்வொன்றுக்கும் விடுவாங்க.
ஆ. இல்ல, இல்ல. அவைங்களுக்குன்னு நான் சொல்லல. நெறைய பேத்துக்கு. இப்ப
ஆமாம். பாரு, இந்திரா காந்தி இது இது வந்து 20 ரூபா காயின்.
ம்.
ஆச்சா,
இல்ல இந்த கேம்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு விட்டுருப்பாங்க இல்லைங்க?
இது ஜவஹர்லால் நேருது.
நான் கேட்குறேன்ல, கேம்ஸ்ல இருக்கிறவங்களுக்கு விட்டுருப்பாங்கல்ல?
ஒவ்வொருத்தருக்கும் இப்போ இவருக்கு விட்டுருப்பாங்க, இது அம்பேத்கர் இது, அந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும்,
ம். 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 விட்ட ம்.
சர் சி.வி. ராமன்து, ஒவ்வொருத்தரும் முக்கியமான அவங்களுக்கு எல்லாத்துக்கும் விட்டுருப்பாங்க.
ஓ! ஆ. விட்ட காயினுங்கள கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கீங்க.
எனக்கு
ஓகே.
2012 வரைக்கும் நான் அது வரைக்கும் சேவ் பண்ணியிருப்பேன்.
ஆ. ஓகே. 2012 வரைக்கும்.
அது வரைக்கும் எல்லாம் பண்ணி எல்லாமே ஆள் வச்சு இதுக்கெல்லாம் இப்போ ஸ்டிக்கர் எடுத்து ஒட்டி அது ஒரு காயின்.
ஆ. ஆ பாருங்களேன். இதெல்லாம் ஒரு ஒரு ஃபைல் வாங்கிட்டு வந்து எல்லாத்தையும் நீட்டா அரேஞ்ச் பண்ணி வச்சுட்டாரு. அடுத்த ஃபைல் காட்டலாம்.
2000 இது வந்து 1960லிருந்து எப்படி நம்ம விட்ட காசுங்க.
அடுத்து. ஆ. ம். ஆ. இருங்க. இந்த சாரீஸ நான் காட்டும்போது, இத பாருங்க நல்லா இருக்குது, அத பாருங்க நல்லா இருக்குது அப்படின்னு எனக்கு ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்ட் ஆயிரும். அது மாரி எங்க வீட்டுக்காருக்கு ஒண்ணும் முடியல. இங்க உட்காந்து காட்டுறாரு, அங்க உட்காந்து காட்டுறாரு. இப்படி எப்படி மண்டி போட்டு உட்காந்து காட்டுறாரு பாருங்களேன். இப்ப கடைசியா இப்ப ஒரு ஒண்ணு ஃபைல் இன்னொரு ஃபைல் எடுத்திருக்கிறாரு. அதனால நாமளும் பாத்தரலாம். பாவம் மனுஷன் இன்ட்ரெஸ்ட்டா காட்டிட்டு இருக்கிறாரு. காட்டுங்க.
இது 1 பைசா 1950 அதில் வந்தது.
ஆ. ஆ. ஆ.
வருங்க இருக்கிறது
ஆ. ஆ.
1 பைசா 1951ல் வந்த 1 பைசா, 52ல் வந்தது, 53ல் வந்தது.
ஆ. ம். ஆ. ஆ. ஓ! இந்த பக்கம் ஃபுல்லா ஒரு பைசாவே கலெக்ஷனா?
அப்புறம் அப்படி இது ஆஃப் அணா, அரணாங்கிறது 1 அணா 1955ல் வந்தது 1 அணா.
ஆ. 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 ம்.
இது 2 அணாஸ்,
ம்.
2 அணாஸ் அப்படி வந்தது.
ம். ம். அதுலயும் நடுவுல காயின காணோமே.
இதெல்லாம் ரொம்ப காஸ்ட்லியஸ்ட் காயின். இதெல்லாம் கிடைக்காது, ரொம்ப ரேரு.
ஆஹா. ஓ! ஓ!
அதெல்லாம் கிடைக்காது.
ஆஹா.
அது ரொம்ப காசு கொடுத்து வாங்கணும். ஒரு காயினு 2000, 3000, 1000 அப்படி வாங்குறது.
ஆ. ஆ. ஆ.
அதனால் அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் காலியாக இருக்கும்.
ம்ஹ்ம். ஓ! கிடைக்காத காயின்லாம் காலியா பண்ணி வச்சிருக்கீங்க. இதெல்லாம் பாருங்க குட்டி குட்டியா அழகா இருக்குது ஆனா.
1 பைசா, 1 பைசா, 1 பைசா அப்படி அந்த வருஷத்தில் என்ன வந்ததோ அப்படி.
ம். 1 பைசாலருந்து எத்தன பைசா வரைக்கும் வச்சிருக்கீங்க?
இதில் இது 2 பைசா, 10 ரூபா காயின் வரைக்கும் இருக்கும்.
ம். இது 5 பைசா. ஓ! அப்படியே ஒவ்வொரு பேஜ் எடுங்க.
இந்த 5 பைசா.
ம். இப்ப நம்ம அடுத்ததா பார்க்க போறது ரொம்ப முக்கியமான ஒரு காயினை தான் பார்க்க போறோம். காயின் கிடையாது, நோட்டு. இது வந்து நீங்க சினிமா படத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. ரூ. 100 நோட்டு, ரூ. 1000 நோட்டுன்னு சொல்லிட்டு ஜெமினி கணேசன், சாவித்திரி இவங்கெல்லாம் நடித்த காலத்துல இந்த நோட்டு நம்ம பார்த்துருப்போம். நான் பார்த்துருக்கிறேன் அந்த மாதிரி. அந்த நோட்டு இப்ப நேர்ல நம்ம பார்த்துடலாம். பார்த்தீங்களா? ரூ. 1. அதுக்கப்புறம் இது என்ன காசுங்க? இது எல்லாமே ரூ. 1யாங்க?
இது 1 ரூபா.
ரூ. 1. இந்த ரூ. 1லாம் நான் பயன்படுத்தியிருக்கிறேங்க. நீங்க?
நானும் பயன்படுத்தாதே இருப்பேன்.
அதுதான் அதை கேட்டேன். <laughs> ரூ. 1, இந்த ரூ. 2 இதெல்லாம் நானும் பயன்படுத்தியிருக்கிறேனே. பார்க்காத பிள்ளைங்களா தான் பாருங்க. இந்த மாதிரி காயின்லாம் இருந்துச்சு, இந்த மாதிரி நோட்டெல்லாம் நாங்கள் பயன்படுத்தணும் அப்படிங்கிறத.
இந்த புளி போட்டிருக்கோம்.
புளி போட்ட நோட்டுங்க.
ரூ. 2. இப்பலாம் பாருங்க, நோட்டோட கலரை பார்த்தாலே சிரிப்பா வருது. ஏங்க ரூ.
இந்த 5 ருபி.
5 நோட்டு. இந்த ரூ. 5 நான் பயன்படுத்தியிருக்கிறேன்னா படுத்திருக்கேன்.
இது இது பார்த்துருக்கோம்.
இது பார்த்துருக்குறோம்.
ம்.
இந்த ரூ. 5 தான் பயன்படுத்தியிருக்கிறோம். இதுவும் பயன்படுத்தியிருக்கிறோம்.
ம். ம். இதுக்கு முன்னாடி இது.
இதுக்கு முன்னாடி.
ம்.
அவ்வளோ பெரிய ரூ. 5 நோட்டு நான் பயன்படுத்தினது இல்லைங்க. இது பார்த்ததில்ல, அதெல்லாம் பார்த்ததில்ல நான்.
ம். அதெல்லாம் நம்மளே இல்லை. இது கடைசியா.
இது இப்போ கடைசியாக லேட்டஸ்ட்டாக முடிஞ்சுது. இதோட இதுக்கப்புறம் அந்த ரூ.
ம். ம்.
5 நோட்டு வர்றதில்ல. அப்புறம் ரூ. 10. இந்த ரூ. 10 எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறேன்.
இந்த 10 ரூபாலாம் பெருசு.
இது இல்லை, இது நம்மக்கிட்ட இல்லை.
இந்த கருப்பு நோட்டு பயன்படுத்திக்கிறோம்.
ஆ ஆ
அப்புறம் இது பெரிய ரூ. 10.
பெரிய ரூ. 10 பாருங்க எவ்வளோ பெருசு இருக்குதுன்னு சொல்லிட்டு.
ஆ.
சூப்பர் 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 குண்டு, நல்லா கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
இது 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 ரூ.
ரூ. 20 நோட்டு.
20. பழைய ரூ. 20 நோட்டு. இந்த ரூ.
ஆமாம்.
20 நோட்டே பார்த்தே இருக்க மாட்டீங்க.
ஆ
ஆஹ. நாம் இப்போ இதுதான் பார்த்துருக்கோம்.
இதுதான் பார்த்துருக்கோம், இதுதான் நம்ம பார்த்துருக்கோம்.
ஆமாம், ஆமாம். இந்த ரூ.
கரெக்டு.
20 நோட்டு பார்த்துருக்க மாட்டீங்க.
ஓ, நம்ம அம்மா அப்பா பார்த்துருப்பாங்க. ஏங்க
ஆமாம், ஆமாம்,
அடுத்தது வந்து அந்த அதோட பேக் சைடு.
ஆமாம்.
இதுதான் வந்து ரூ. 100 நோட்டுங்க. இதுதாங்க நீங்கள் சினிமாவில் பார்த்த ரூ. 100 நோட்டு பார்த்தீங்களா? அப்பயே வந்து யாரோ தனலட்சுமின்னு எழுதியிருக்காங்க.
ம்.
ஜிவி தனலட்சுமின்னு எழுதியிருக்காங்க. அந்த காலத்துல நோட்டில் எழுதுகிற பழக்கம் இருக்க மாட்டேங்குது.
ம்.
சூப்பராக இருக்குதுங்களா? இந்த நோட்டை பார்த்துக்குங்க, எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்க ரூ. 100 நோட்டு.
இதுலேயே ஒன்று வந்து மேட்டூர் டேம் பின்னாடி போட்டிருக்கோம்.
பின்னாடி டேம் தெரியுது பாருங்க. இருங்க இருங்க, கிளார் அடிக்குது.
இதில்
சூப்பராக தெரியுதா மேட்டூர் டேமு? ஆமாங்க.
இது வந்து
ஏய், நம்ம ஊர் தாங்க நம்ம நோட்டில் போட்டிருக்குது.
அதுக்கப்புறம் இது எலிஃபண்ட்டு.
சூப்பர். யானைங்க, முதுமலை யானை ஆட்டுக்குது.
ம். ம்.
சூப்பர்.
இதெல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டு வந்த நண்பர்கள் கொடுத்தது.
அடுத்து கொடுத்தது வெளிநாட்டுக்காரங்க. நாங்கள் என்ன போகல.
ம். இது ரூ. 50 நோட்டுங்க. வந்ததுலேருந்து அப்படியே ஒரு நோட்டாக.
ம்
இது ரூ. 100 நோட்டு.
ரூ. 100 நோட்டு. அதுக்கு அடுத்தடுத்து வந்த நோட்டுகள் இதெல்லாம் நானுமே பயன்படுத்துனது கிடையாது.
இதெல்லாம் நான் பயன்படுத்தியிருக்கேன்.
இதா?
ஆ.
ஆ
நான் தான் அது 12 வயசுலேயே கடையில் உட்காந்துட்டேன்ல, அதனால் நோட்டு எண்ணி எண்ணி.
ஆ இந்த நோட்லேருந்து நான் பார்த்துருக்குறேன். இதுலேருந்து தான் நான் பார்த்துருக்குறேன்.
இதுக்கு முன்னாடி இது.
இதில் இதுவும் பார்த்துருக்கேன், இதுவும் இதுவும் பார்த்துருக்கேன். அந்த நோட்டு பார்த்தது கிடையாது, பச்சை நோட்டு.
ஆ. இது ஃபஸ்ட்டு வந்து ரூ. 500.
ம் நான் பார்த்ததே இல்லைங்க.
அது ரெண்டாவது வந்து ரூ. 500.
இந்த நோட்டு வேணால் பார்த்துருக்குறேன்.
இது மூணாவது வந்து ரூ. 500.
இதுதான் இப்போ வரைக்கும் இருக்குதுல்ல.
எங்கே?
இப்போ குட்டி ஆயிடுச்சு இல்லைங்க. இதுக்கு முன்னாடி செல்லாத நோட்டு தானேங்க.
இதில் ஆமாம். அது இது ரூ. 1000 நோட்டு. இது ரூ. 1000 அப்படியே ஒரே ரவுண்டாக இருக்கிற மாதிரி.
ஓ பாருங்களேன், இப்படிலாம் கலெக்ஷன் பண்ணி வச்சிருக்காரு. 6. ஆமாங்க, இந்த நம்பர்லாம் பார்த்து எடுப்பார். அது மாதிரிலாம் உங்களுக்கு இந்த மாதிரி பார்த்து பிடிச்சிருந்தா அந்த மாதிரிலாம் கூட எடுத்து வைங்க.
ஆ.
ஒரே மாதிரி நம்பர் வருது, நம்ம வீட்டு ஃபோன் நம்பர் மாதிரியே அந்த நம்பர் வந்துச்சுனாலும் எடுத்து வைப்பார். இது மாதிரிலாம் அந்த மாதிரி ஒரு அதெல்லாம் ஒரு விருப்பமாக எடுக்கிறது தானே.
எல்லாம் எல்லாம் துபாய் அங்கே அங்கேன்னு போயிட்டு வந்தேங்க.
போயிட்டு வந்த நண்பர்கள்கிட்ட கேட்டு வாங்கி வைக்கிறது.
இது $1.
கேட்கறது கூட கிடையாது. நம்ம சேர்த்து வைக்கிறோங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அவங்களா ஒன்று ஒன்று கொண்டு வந்து கொடுக்கறது. அதான்.
ம்.
ஓகே, அவ்வளோதாங்க. நோட்டுகளுடைய ரூபாயோடைய கலெக்ஷனும் நீங்கள் பார்த்துட்டீங்க.
ரூபா, டாலர் எல்லாமே பார்த்தாச்சு.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது நம்ம ஊர் நோட்டுகளான புது கட்டாக இருக்கு இல்லைங்களா, அதில் பார்க்கறது தான். அதுவும் ஒரு கலெக்ஷனாக எடுத்து வச்சுருக்கோம், அதை பார்க்கலாம் இப்போ.
இது புது நோட்டு. இது ஒன்று.
இந்த புது நோட்டு எல்லாமே எங்கள் பொண்ணு எல்லாம் ஆட்டையை போட்டாங்க, எல்லாத்தையும் முடிச்சிட்டா. அதில் மிச்சம் மீதி வச்சுருக்கிறோம். இது கொஞ்சம் அதை மட்டும் காட்டுறோம் உங்களுக்கு.
இது 1 ருபி.
₹1 காயினு, இது ₹1 நோட்டு.
இது ₹1 நோட்டு. இது பண்டில். இது எப்போ வெளியில் வந்ததுன்னா, இங்கே இயர் போட்டிருக்கு பாரு. இங்கே இதில்
யார்கிட்ட பார்த்து கேட்குறீங்க? கண்ணு எனக்கு அப்படியே தெரியும். முடியா கண்ணே சத்தியமாக எனக்கு துளி கூட தெரியலிங்க. வாங்க,
இது ₹2 நோட்டு பண்டில்.
₹2 நோட்டு.
இது ஒரு ₹2 நோட்டு பண்டில்.
இதெல்லாம் இன்னும் 10 வருஷம் கழிச்சு என் பையன் கையில கொடுக்கும்போது இதெல்லாம் அவனுக்கு அது வந்து சிறப்பாக இருக்கும். அதுக்காக தான் இந்த பழைய இந்த இப்போ புழக்கத்துல இருந்த நோட்டுகளை இப்படி எடுத்து வச்சிருக்கிறோம் நாங்கள். சரிங்களா?
இது ₹5.
ஆனால் நாங்கள் மைசூர் போயிருந்தப்ப மைசூர் அரண்மனைக்கு முன்னாடி பழைய காயினெல்லாம் வச்சு இருங்க.
இது புது ₹5.
மைசூருக்கு முன்னாடி பழைய காயின்லாம் வச்சு அரண்மனைக்கு முன்னாடி வச்சு வித்துட்டு இருந்தாங்க. ஏங்க அங்கெல்லாம் அப்படி வச்சு வித்துட்டு இருந்தாங்க. நீங்க என்னமோ இப்போ ரொம்ப சிறப்பாக அதெல்லாம் எடுத்து வச்சு காட்டிட்டு இருக்கிறீங்களே.
அதெல்லாம் 10 பைசா 20 பைசா, அது கிலோ கணக்கில் கிடைக்கிறது. இப்போ நான் வச்சுருக்கிறதெல்லாம் அது 10 பைசா 5 பைசாலாம் இருக்கும்.
இப்போ இதுக்கு அதுக்கு வித்தியாசம் என்னங்க?
ஸ்பெஷல் காயின்ஸ்லாம் இருக்குதுல்ல, வெளியிலேயே வர்ற காயின்லாம் இருக்குதுல்ல.
இருக்காது. ஆமா. எங்க பொண்ணு பார்த்துட்டு, டேய் விகாஸ், உங்க அப்பா வந்து கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிறான், நீ இப்படி தான்டா வச்சு வித்துட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லி அங்கேயே கிண்டல் அடிச்சுட்டு இருந்தா. அதனால சொல்றேன், நான் கேட்கறேன். நான்
அவளுக்கு கலதைக்கு தெரியுமா கற்பூர வாசனை? அது தெரியாதவங்க தான் கலதை எடுத்துகிட்டு போய் பாதி எல்லாத்துக்கும் தானம் தர்மம் பண்ணிருச்சு.
எடுத்துட்டு போய் எல்லாத்தையும் நானும் உண்மைதான்.
இதில் பண்டில் இன்னும் நிறைய இருந்துச்சு.
நிறைய இருந்துச்சு.
பண்டில்லாம் எடுத்து விட்டுருச்சு செலவு.
எல்லாத்தையும் நம்ம ஊர் நோட்டு தானே, இதை செலவு பண்ணிவிடலான்னு செலவு பண்ணி பிடிச்சி. ஆனால் இது வந்து பாதுகாப்பு பண்ணி வைக்கணுங்கிறதுக்காக பாதுகாப்பு பண்ணி வச்சிருக்கிறோம். ஆனால் அதை தெரியாம கலதை எல்லாத்தையும் இது பண்ணி விட்டா.
இதெல்லாம் பழைய நோட்டு பண்டிலு. இந்த பண்டில்லாம் நீங்கள் இப்போ என்ன எவ்வளோ குட்டிக்காரணம் போட்டாலும் கிடைக்காது.
பழைய கிடைக்காது, பண்டலா கிடைக்கும் நமக்கு.
பண்டிலாக கிடைக்காது. ஒரு நோட்டு 2 நோட்டு கிடைக்கும்.
இவ்வளோ பெரிய ஒரு கட்டா நமக்கு கிடைக்காது.
இது ஒரு இது பிளாக்ல வர்றது.
இது கருப்பு பச்சை கருப்பு நோட்டு பாருங்க, 10 ரூபாயில. 10 ரூபா.
இதுக்கு முன்னாடி இருந்த நோட்டு.
இதுக்கு நாம் இது புழங்கின நோட்டு தான் இது. இது வந்து இப்போ புழங்குற நோட்டு இது எதுக்கு வச்சிருக்கீங்கன்னு நினைக்காதீங்க. இன்னும் 10 வருஷம் கழிச்சு நினைச்சு பாருங்க.
இது
அதுக்காக வேண்டி வச்சிருக்கோம்.
இது ₹10 ₹20 இப்போ வந்த பண்டில்ஸ். இது எனக்கு நினைவாக கொடுத்தாங்க ஐயா.
10 ரூபா. ஆமா. இது வந்து எங்களுடைய பிறந்த நாளுக்கு வந்து ஐயா வீட்டுக்கு போயிருந்தப்ப எங்க பிறந்த நாளுக்கு கொடுத்த நோட்டுங்க இதெல்லாம். விகாஸ் பிறந்த நாளுக்கும் எங்களோட கல்யாண நாளுக்கும் கொடுத்தது. அதை நாங்கள் ஞாபகார்த்தமா வச்சிருக்கோம். அவ்வளோதான், அவ்வளோதாங்க. இதுதான் எங்க வீட்டுக்காரோடைய காயின் கலெக்ஷன்ஸு. ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க.
நிறையா காயின் வந்து இன்றைக்கி வந்து உருக்கிடுறாங்க.
ம்.
வெளிநாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா பிளேடுக்காக அப்போவே இந்தியா காயின்ஸ்லாம் வந்து நேபாளில் கொண்டு போய் உருக்கி பிளேடு செஞ்சாங்களாம்.
ம். ஆஹா. நம்ம காயின்ல தான் பிளேடு செய்ய முடியுமாங்க?
அப்போ வந்து சில்வர் காயின்லாம் வந்து வெளியிட்டப்போ அந்த நிக்கல் அந்த இந்த இதெல்லாம் வந்ததில்ல, நம்ம 2 ரூபா காசு 1 ரூபா காசுலாம் அப்போ வந்ததில்ல, அதெல்லாம் உருக்கி பிளேடு செஞ்சாங்களாம்.
25 பைசா ரூ. 2. ஆ. ஆ. ஆஹா.
அங்கே பிளேடு காஸ்ட்டு பார்க்கும்போது நம்ம காயின்லேருந்து 4 பிளேடு 8 பிளேடு செய்ய முடியுமா?
ஆஹா.
1 ரூபா காசை வாங்கிட்டு போனால் அங்கே 10 ரூபாய்க்கு பிளேடு செஞ்சிடலாமா?
ஆஹா.
அந்த மாதிரிலாம் உருக்கிட்டாங்க.
ஆ.
இப்போயுமே அலுமினிய காசு எல்லாமே இந்த பிச்சைக்காரர்கிட்ட போட்டால் அவங்க கொண்டு போய் யாசகம் வாங்குறவங்க வந்து கொண்டு போய் இதில் ஒட்டுக்கா அலுமினியக்காரர்கிட்ட போட்டுறாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவங்க எல்லாம் உருக்கி பண்ணிட்டாங்க.
ஆ.
அதெல்லாம் நம்மளுடைய பழைய நினைவுகள்.
ஆ.
அந்த 1 பைசா 2 பைசா அதுக்கு எடைக்கு போட்டால் கிலோ 300 ரூபா 50 ரூபாய்க்கு அலுமினியம் போகும்.
பொக்கிஷம். ம். ம்.
அதெல்லாம் ஞாபகமாக வச்சுக்கணும். அதை யாரும் வச்சுக்க மாட்டேங்கிறாங்க.
ம். ம்.
நினைவுகள் தான் நமக்கு வாழ்க்கையில் மிஞ்சறது, வேறு எதுவுமே மிஞ்சாது.
நம்ம பிள்ளைங்களுக்கு நம்ம விட்டுட்டு போறது இந்த மாதிரி நம்மளுடைய இப்போ நினைவுகள தான் நம்ம விட்டுட்டு போறோம்.
நினைவுகள் தான்.
நம்ம தலைமுறையில நம்ம என்னென்ன நம்ம பயன்படுத்தணும் அப்படிங்கிறத விட்டுட்டு போறோம் நம்ப.
ஆனால் நான் வந்து இந்த காசுலேயே அந்த சுதந்திரத்து 25வது சுதந்திர விழாவுக்கு வந்து வெளியிட்ட காசெல்லாம் நான் வாங்குறதுக்கு ரொம்ப சிரமப்பட்டேன்.
அ.
கிடைக்கவே இல்லை.
ம்.
ஒரு காயின் அப்போது நான் வந்து வாங்கும் போதே 2000 ரூபா, 1000 ரூபா, 2000 ரூபா, 2500 ரூபா அப்படி காசு கொடுத்து வாங்கினேன்.
ம். ம்.
ஆனால் வெள்ளி.
இன்னைக்கு நாங்க காட்டின இந்த வீடியோல இருந்து என்ன சொல்ல வரோம் அப்படின்னாக்கா, இந்த மாதிரி அரிதான காசுங்க கிடைச்சிச்சுனாக்கா அதை வந்து தொலைச்சிடாம பத்திரப்படுத்தி வச்சுக்கோங்க. அதான், ஏன்னா அது நம்ம தலைமுறைக்கு நம்ம துணிமணிங்களையோ சொத்து சுகத்தையோ இதை மட்டும் தான் கொடுத்துட்டு போகணும்னு இல்லை. இந்த மாதிரி நம்ம நாட்டோடைய அரிதான பொருட்களையும் நம்ம கொடுத்துட்டு போகலாம். நம்ம சொல்றது கரெக்டுங்களா?
Correct correct.
ஏன்னா நானே வந்து இத்தனை நாளாக இதை பற்றி எனக்கு தெரியாது, நான் பார்த்ததே இல்லை. நான் எங்கள் வீட்டுக்காரர் கலெக்ஷன் பண்ணி வச்சது பார்த்ததே இல்லை. இன்னைக்கு வீடியோ அவர் எடுத்து சுத்தம் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்து அதை வீடியோ எடுத்ததுக்கு அப்புறம் தான் இவ்வளோ கலெக்ஷன் பண்ணி வச்சுக்கிறாரா, இதில் இவ்வளோ விஷயம் இருக்குதா அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன் நான். அதனால் எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்டதுனால நான் உங்களுக்கும் சொல்கிறேன், நீங்களுமே வந்து ஏதாவது அதிசயமான ஒரு பொருள் கிடைச்சிச்சுன்னா அதை வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. நாட்டுடைய தானே, நம்மளுது கிடையாது, நாட்டுடைய தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு எதுவும் வேஸ்ட்டு பண்ணிடாதீங்க. அந்த நாட்டுடைய இது கூட பத்திரமா நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு போகலாம் நம்ம, சரிங்களா?
ம்.
இன்னைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுனாக்கா like பண்ணுங்க, மறக்காம எங்க காக்கை கூட்டத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இனி அடுத்த ஒரு புது வீடியோல சந்திக்கலாம். பாய்.